எப்பா எப்பா எப்பா, இன்னைக்கு காலையிலேருந்து சரியான வேலை டீச்சர். ஆமாம் ஆமாம், அதை ஏன் கேட்குறீங்க? எல்லாமே மார்க் லிஸ்ட்லேருந்து எல்லாம் போட்டு சரியான வேலை தான் இன்னைக்கு. ஆமாம், பார்த்தீங்களா பத்மா டீச்சர் வராமல் இருந்துட்டாங்க. அவங்க வந்திருந்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எல்லாரும் மூணு பேருமா சேர்ந்து வேலையை பார்த்துருக்கலாம். ப்ரைஸையும் பங்கு வச்சு கொடுக்க கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க வராததுனால நம்மளே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அநேகமாக அவங்க வேணும்னு தான் லீவ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இவ்வளோ வேலை இருக்குன்னு தெரிஞ்சே லீவ் போட்டிருப்பாங்க போல. அப்படியெல்லாம் இருக்காது, அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, அதனால கூட லீவாக இருக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருக்கு கொடுக்க? நீங்களே பார்த்து கொடுங்க, யாருக்கா இருந்தா என்ன.
ஏய் விடு, அவளை பார்த்து எதுக்கு தேவையில்லாம முறைச்சிட்டே இருக்கியா தீபி? நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா poomari? அவளை பாத்தியில எப்படி இருக்கான்ட்டு. அவ தான் என்ன பார்த்துட்டு முறைச்சிட்டே இருக்கா. ஆளை பாரு.
என்ன ரொம்ப ஓவரா முறைச்சிட்டே இருக்க? உனக்கு மட்டும் தான் கண் இருக்கோ? அதான் கண்ணாடி தானே போட்டிருக்க. ரொம்ப ஓவரா முறைக்காத என்ன, அப்புறம் இருக்கிற கண் பார்வையும் உனக்கு போயிட போகுது.
இங்க பாரு, கண்ணாடியை பத்தி ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒழுங்கா போயிடுங்க இருந்து.
நான் எதுக்கு போக போறேன்? நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போறேன். அதெல்லாம் நீ பார்க்க வேணாம். அதுக்குள்ள என்ன போ போன்ட்டு இருக்க? கொஞ்சம் நின்று பார்த்துட்டு அப்புறமா நீ வேணா போய்க்கோ. என்ன ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் சுஜின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப இருக்கும் உனக்கு.
ஆமாமா, இவ பெரிய இவ, இவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்க போறான். நான் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், எனக்கு தான் கிடைக்கும்.
அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலாம் கிடைக்காது. யாரு நல்ல மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஓடுறி அங்க இருந்து.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களா, ஏன் இப்படி சண்டை போட்டே இருக்கீங்களா? நீ என்ன அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? நீ எனக்கு சிஸ்டரா இல்ல அவளுக்கு சிஸ்டரா? இங்க பாரு, தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்காத. டீச்சர் வேற அங்க இருக்காங்க. அப்பவே உனக்கு நல்லா திட்டு விழுந்துச்சுல. இங்க வந்து நீ சேட்டை பண்ணிட்டே நின்னா அவ்வளவுதான், அப்புறம் டீச்சர் ரொம்ப திட்டுவாங்க. அதுக்காண்டி தான் சொல்றேன், யாருக்கு பிரைஸ் கிடைச்சா இப்ப என்னவா, யாருக்கு கிடைக்கும் அவங்க வாங்கிக்கிட வேண்டியதுதான். அதுக்காண்டி இப்படியே நின்னு சண்டை போட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு. எனக்கு நல்லா தெரியும், இதே என் மீனும் இருந்திருந்தா அவ அழகா எனக்கு சப்போர்ட் பண்ணிருப்பா தெரியுமா? உன்னை பத்தி தான் நல்லா தெரியுமே. நீ என்னைக்காச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கியா? தேவையில்லாம பேசாத சரியா? நான் தேவையில்லாம பேசணும்? அவளை பாட்டில என்னெல்லாம் பேசிட்டு இருக்கான்ட்டு, நிறைய மார்க் எடுத்தாதான் பிரைஸ் வருமா அப்படிலாம் சொல்லிட்டே இருக்கா. அப்ப நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. நான் எங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ண? நான் சும்மா தான் சொல்லிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு பிரச்சனை விடுப்பா. உன்கிட்ட தேவையில்லாம பேசிட்டேன், இப்ப தேவையில்லாம என் கிட்ட சண்டை வருது உனக்கு. ஆமா, உன்கிட்ட வரும்ல சண்டை. அவ சோடாப்டின்னு சொன்னது நம்ம ரெண்டு பேரும் தானே. அப்ப நீ அவளை திட்ட தானே செய்யணும். அவகிட்ட கொஞ்சிட்டு இருக்க. ஐயோ, அவகிட்ட யாராச்சும் பேச முடியுமா? உனக்கு ஏன் புரிய மாட்டேங்கி? அதுவும் இல்லாம அங்க டீச்சர் வேற கிட்ட இருக்காங்க. இப்ப பார்த்து நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அமைதியா இருந்துரு பேசாம. யாருக்கு பிரைஸ் கிடைக்கும் அவங்க வாங்கிட்டு போயிடுவோம். தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் வேணாம்.
பயந்தாங்கோழி பக்கோடா.
ஏய் இங்க பாரு, தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உன்னை.
ஆமா, நீ தானே பயந்தாங்கோழி, அப்ப அப்படிதான் சொல்லுவேன்.
இப்ப பாரு, என் ஃப்ரெண்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் இருக்கு பாரு உனக்கு.
ஆமா, உன் ஃப்ரெண்டு பெரிய அவ வந்துட்டான்.
எப்படிலாம் பேசுதுமா அந்த பிள்ளை. பாத்தியில poomari ரொம்ப மோசமான ஆளா இருக்கு.
ஆமா, நீ ரொம்ப நல்லவ பாரு. சும்மா.
தீபி சீக்கிரமா ஆண்டி, நான் இப்பதான் பேக் வச்சிட்டு வரேன் பாத்துக்கோ. நானும் இப்பதான் வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஓ அப்படியா?
என் Dress எப்படி இருக்கு? ம், நல்லா தான் இருக்கு. நீ சொன்னேன்னா எனக்கு பாவாடை தாவணி எல்லாம் கட்டிட்டு வந்த தெரியுமா? அழகா இருக்குல்ல? உன் Dress சூப்பரா இருக்கு. ம். என்னாச்சு தீபி, உன் மூஞ்சி ரொம்ப வாடி போன மாதிரி இருக்கு. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா உனக்கு? ஆமா, அதான் நிக்கா பாரு, அவ தான் பிரச்சனை. அவ என்ன எப்படி முறைக்கான்னு கொஞ்சம் பாரு. எவ அவ என் ஃப்ரெண்ட முறைக்கிறது? அடடே, இவளா?
ஆமா, நீ பெரிய இது, உன் ட்ரெஸ்ஸை பாரு, உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்குமோ?
இங்க பாரு சுஜி, என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? ஒழுங்கா போறியா அங்கிட்டு?
நான் ஏன் போக முடியும்? இது என்ன உங்க வீடா? அங்க போ இங்க போங்கிறதுக்கு.
என்ன ரொம்ப ஓவரா எங்களை திட்டிட்டே இருக்க? என் ஃப்ரெண்டு கிட்ட என்ன வம்பு பண்ணியா நீ? அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உன்னை, ஒழுங்கா ஓடிடு.
ஆமா, பெரிய ஃப்ரெண்டு. போன வாரம் தானே அடிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ஃப்ரெண்டா?
இது எங்க இஷ்டம் சரியா? நாங்க அடிப்போம் பிடிப்போம் என்னனாலும் செய்வோம். உனக்கு என்ன வந்துச்சா?
ம், எனக்கு ஒன்றும் வரல சரியா?
அப்படியா? அப்ப பேசாம இரு சரியா? யாருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்குதோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். உன் Dress பாரு, உனக்கு போய் கிடைக்குமோ?
உன் ட்ரெஸ் கூட தான் கோமாளி மாதிரி இருக்கு, உனக்கு கிடைக்குமோ?
இங்க பாரு, என் Dress பார்த்து கோமாளின்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்புறம் மண்டையில ஊனி கொட்டி விட்டுருவேன்.
அடடே, கொட்டு பாப்போம். அப்ப என்ன கை பூவை பறிச்சிட்டு இருக்கோம், திருப்பி நான் உன் மண்டையிலே கொட்டுவேன்.
ஆஹா, கொட்டுவ கொட்டுவதான், அப்புறம் உன் கை இருக்காது பாத்துக்கோ. பிள்ளைங்க ஏன் தான் இப்படி சண்டை போட்டே இருக்குங்கன்னே தெரியல. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களா, அப்புறம் டீச்சர் எல்லாருக்கும் சேர்த்து தான் திட்டு விழும். பாத்தில, இந்த மேடம் அவங்களுக்கு தான் ரொம்ப சப்போர்ட் போ. பூமாரி, தீபி உனக்கு என்ன வேணும்? தீபியா? எதுக்கு கேக்க? சும்மா சொல்லு, தீபி உனக்கு என்ன வேணும்? சிஸ்டர். உன் சிஸ்டர் ஒருத்தி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்கா, பாத்துட்டே இருப்பியோ? அவளை நீ திட்ட வேணாம். நீ சும்மா இப்பதானே வந்த, ஓவரா பேசாத. என்ன இங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமாக்கும்? என்னதான் நடக்கட்டுமே, இருந்தாலும் சிஸ்டர் ஒரு பொண்ணு திட்டுறானா நீ சும்மாவா இருப்ப? அவளுக்காண்டி சப்போர்ட் பண்ண வேணாம். ஆமா, ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் சண்டை போட்டே இருக்காங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்றியா? பாத்தில, இவளுக்கு அவ தான் முக்கியம் போல. இங்க பாரு, நீ பண்றது ரொம்ப தப்பு பாத்துக்கோ. என்ன தப்பு? நீ தீபிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், அதான் கரெக்ட். தீபிக்கு சப்போர்ட் பண்ண நான் ரெடியா தான் இருக்கேன். அதுக்கு அவ ஒழுங்கா இருக்கணும்ல. அவ தான் தேவையில்லாம சண்டைக்கு போயிட்டே இருக்கா. அமைதியா இருக்க சொல்லு கொஞ்ச நேரம் அவளை. பாத்தில, அவ என்னைக்கு தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கா, அதான் அவளை எனக்கு நல்லா பிடிக்கவே செய்யாது. சரி விடு தீபி சொல்லம், அதான் நான் இருக்கேன்ல. நீ என் கூட பேசு, என்ன அவள்கிட்ட பேசாத இனிமே. ம் சரி. ஆமா, பிரைஸ் எனக்கு தானே கிடைக்கும். அப்ப எனக்கு கிடைக்காதோ? நான் கூட இன்னைக்கு கொஞ்சம் அழகா வந்திருக்கேனே. இருந்தாலும் உன்னை விட நான் அழகா வந்திருக்கேன்ல, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அப்படி சொல்லாத, நீயும் அழகா தான் இருக்க, நானும் அழகா தான் இருக்கேன். யாருக்கு கிடைக்கும்னு டீச்சர் தான் சொல்லணும்.
ரெண்டு பேருக்குமே கிடைக்காது.
பாருடி அவள, அவ கிடக்கா, அவளை தூர போ சொல்லு.
ஏய், அங்க என்ன இவ்ளோ பேசிட்டே இருக்கீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டீங்க? எல்லாரும் வந்தாச்சா எப்படி?
இல்ல டீச்சர், இனிமே தான் பாய்ஸ்லாம் வரணும். அப்புறமா ஐஷு கூட இனிமே தான் வரேன்.
இனிமே தானே எல்லாரும் வர்றதுக்கு, அப்ப கொஞ்சம் அமைதியா நிக்க வேண்டியனா? அங்க என்ன சிரிச்சு பேசி கூட்டம் போட்டுட்டு இருக்கீங்க?
டீச்சர், எங்களை பார்த்தா சிரிச்சு பேசுற மாதிரி இருக்கோம், நாங்களே கோவமா இருக்கோம். நீங்க வேற எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன கோவமா இருக்கீங்களா? அங்க என்ன பிரச்சனை நடக்குது?
பாருங்க டீச்சர், இந்த சுஜி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்கா, Dress பத்தி கமெண்ட் பண்ணிட்டே இருக்கா. கடுப்பாகுது எங்களுக்கு.
சுஜி சும்மா இருக்க மாட்டேன். டீச்சர், நான் யார்கிட்டயும் எதுவுமே பேச கிடையாது. அவ தான் தேவையில்லாம என்ன அது இதுன்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கா. ரொம்ப மோசமான பொண்ணு அவ எங்க ஸ்கூல்ல. அது எங்க கிளாஸ் டீச்சருக்கே தெரியும் பார்த்துக்கோங்க. ஐயோ, இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஸ்கூல்ல வச்சே பிரச்சனை, கிளாஸ்ல வச்சு அவ்வளோ சண்டை போட்டுட்டு தான் இருக்குதுங்க. இப்போவும் வந்து சண்டை போட்டு இருக்குதுங்க. பேசாம இந்த ரெண்டு பொண்ணையும் அந்த பிரைஸ் லிஸ்ட்ல தூக்கிடுவோம். அதுக்கப்புறம் மற்ற பேர்லாம் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோமா?
டீச்சர்
அப்புறம் என்ன, நீ தானே தேவையில்லாம வம்பு வச்சுக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் அமைதியா நிக்க மாட்டேன். அமைதியா இருக்காளுக்கு தான் பிரைஸ் கொடுப்போம். இப்படி உட்காந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், வீட்டுக்கு தான் கிளம்ப வேண்டி வரும் பார்த்துக்கோ. ம், அப்படி சொல்லுங்க டீச்சர் முதல்ல. அப்பதான் கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்குங்க. இல்லைன்னா ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்குதுங்க இதுங்கெல்லாம். அதானே. இங்க பாரு தீபி, நீ தான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டேன். கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நீ கிளாஸ்லயே ஓவர் சேட்டைன்னு எனக்கு தெரியும். மீனு, நீயும் அமைதியா இரு சொல்லிட்டேன். தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு அவ்வளோதான். வேற யாரெல்லாம் வரணும் பூமாரி?
ஐஷு வரணும், பாய்ஸ்ல வரணும் டீச்சர்.
அவ்வளோதான் வரணுமா? சரி சரி, பக்கத்து கிளாஸ்ல கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சிருப்பேன், அதை கொஞ்சம் போய் எடுத்துட்டு வரியா? டீச்சர், இவங்க ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்காங்க, கூட சேர்ந்து போக சொல்லுங்க டீச்சர். கிளாஸ் ரூம்ல தான் எந்த வேலையும் பார்க்காதுங்க. இந்த இது தூக்கிட்டு வர்றதுக்காச்சும் ஹெல்ப்பா இருக்கும்ல.
ஏய் இங்க பாரு, எங்களை என்ன அப்போ தூக்கிட்டு வர்றதுக்கு உதவி பண்ற ஆளுன்னு நினைச்சியோ? என்ன நினைச்சிட்டு இருக்க? நாங்க ஸ்கூலுக்கு படிக்க தான் வந்திருக்கோம் சரியா, வேலை பார்க்கறதுக்கு வர கிடையாது.
அடேங்கப்பா, அப்ப டீச்சர் என்ன சொன்னா நீ கேட்க மாட்டே அப்படிதானே? Shut up. யார்கிட்ட வேலையை சொன்னா அவங்க மட்டும் செய்யுங்க. என்ன இது ரெண்டு பேரும் இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தீங்க, பிரைஸும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்ட்டு எல்லாரையும் வீட்டுக்கே அனுப்பிடுவேன் பார்த்துக்கோங்க.
ஐயோ டீச்சர் அப்படி சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு போகணும்னு எங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எனக்காண்டி.
ஆமா, அப்படியே உன்கிட்ட கையில அள்ளி தந்துட போறாங்க. போரி அங்கிட்டு.
சிப்ப.
ஏன் டீச்சர் இதுங்க இப்படி சண்டை போட்டே இருக்குதுங்க? எல்லாம் ப்ரைஸுக்காக தான். இப்போவே இப்படி சண்டை போடுதுங்களே, ப்ரைஸ் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிட்டுனா அவ்வளோதான், யார் எப்படி சண்டை போடுவானே தெரியாமல் ஆயிடும். அதானே, அதுக்காண்டி எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியும். உங்கள் பார்வையில் யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும்னு தோணுது? இன்னும் கெஸ்ட்டில் தான் இருக்குது. அந்த ரெண்டு மூணு பிள்ளைங்க வரணும்ல, வந்து கூடட்டும், அப்புறம் தான் யோசனை பண்ண முடியும். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.